அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. எல்லாரும் பார்வைகளுக்கு பார்க்குது, ஒரு இது பார்க்குது அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. இப்ப செவ்வாயுடைய பார்வை, செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகத்திற்கு 4 7 8 பார்வை உண்டு. 4 7 8 பார்வை உண்டு. இந்த செவ்வாயுடைய உண்மையான குணம் என்ன என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அதாவது ஒரு படைத்தளபதி அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தில் தான் இருப்பார். அவர் ஒரு படைத்தளபதி. அப்ப படைத்தளபதிக்கு எவ்வளவு தூரத்திற்கு என்ன சொல்றான்னா ஒரு அதிகாரம், ஒரு கர்ஜனை, அவருக்கு படைபட்டாளங்கள், அவருடைய அதிகாரத்திற்கு கட்டுப்படக்கூடியவர் இருப்பார்கள் என்பதை பார்க்கணும். அப்ப செவ்வாய் லக்கணத்தில் நின்னுட்டான்னு வச்சுடுங்களேன். செவ்வாய் லக்கணத்தில் நின்னுட்டான்னா, ஒரு வெப்ப கிரகம் லக்கணத்தில் நின்னாச்சுன்னா எப்பயுமே ஸ்டெபனா என்ன சொன்னா ஆளுமை பவர் உடையவனா தான் இருப்பான். ஹீட்டு இல்லைன்னு சொல்ல முடியாது, அதிகமான ஹீட்டு. அதற்கு என்ன சொன்னான்னா செவ்வாய் ஆளுமை பவருடன் லக்கணத்தில் நின்றால் அவனுக்கு ஏழாவது பார்வை என்று ஒன்று உண்டு. பொதுவாகவே ஏழாவது பார்வைக்கு நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா இணைவு தான். ஏழாவது பார்வைக்கு இணைவு. லக்கணத்தில் செவ்வாய் இருக்கின்றவனுக்கு அருமையான துணையை இணைத்து வைத்தால் அவனுடைய கோபம், தாபம் அத்தனை என்ன சொல்லலாம்னா குறையும். ஏன்னா இந்த ஏழாவது பார்வை எல்லா கிரகத்திற்கும் பொதுவானது, எல்லா கிரகத்திற்கும் பொதுவானது. அப்ப எல்லா கிரகத்திற்கும் பொதுவானது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, அப்ப செவ்வாயுடைய ஏழாவது பார்வை அவனுடைய வெப்பத்தை தணிக்கக்கூடிய அந்த ஏழாவது பார்வை ஏழாவது இடத்தை சரியா இருக்கணும். செவ்வாய் ஒரு இடத்தை ஏழாவது பார்வையாக பார்க்கிறது என்று சொன்னாலே அந்த செவ்வாய் நின்ற இடம் ஒரு நெருப்பு. அந்த நெருப்பை என்ன சொன்னான்னா சமநிலைப்படுத்தி என்ன சொன்னான்னா அதில் குளிர்காய வைக்கிற அளவுக்கு என்ன சொன்னான்னா அந்த ஒரு ஆதிபத்தியம் இருக்கணும். அது இல்லாம தான் போராட்டம். அப்ப இப்ப நம்ம பார்வையை பத்தி பேசுறோம். அப்ப செவ்வாயுடைய நாலாம் பார்வை என்பது என்ன?
ஒரு மனிதனுக்கு நாலாவது இடம், நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம், பூமி ஸ்தானம், சொத்து பத்துக்கள் ஸ்தானம், வாகனஸ்தானம். அப்ப செவ்வாய் பார்க்கின்ற இடம் வந்து என்ன சொன்னான்னா வந்து மண் ராசியாக இருந்தால், அவன் எங்க உட்கார்ந்து பார்த்தாலும் அவர் பார்க்கின்ற நாலாவது பார்வை வந்து மண் ராசியாக இருந்தால் சொத்து பத்துகளை அள்ளி குமிச்சிருவான். சொத்து பத்துகளை அள்ளி குமிச்சிருவான். ஏன்னா மண் ராசி என்று சொல்லக்கூடிய ஒரு ராசி, மண்ணுக்கு அதிபதியாகிய செவ்வாய் அவனுடைய பார்வையின் நாலாம் பார்வை படுகின்ற இடம் மண் ராசியாக இருந்தால் அவனுக்கு என்ன சொன்னா பூமி, நிலம், காணி எல்லாம் நிறைய ஆயிரும். ஓகேவா? அதே சமயத்துல செவ்வாய் பார்க்கின்ற இடம் காற்று ராசியாக இருந்தால், அதுவும் காற்று ராசின்னா என்னது? காற்று என்று சொன்னாலே காமம்னு அர்த்தம். ஒவ்வொரு நாலாவது பார்வைக்கும் வந்து என்ன சொன்னா வித்தியாசம் இருக்குது. பார்வை என்பது நாலாவது பார்வை தான். மண்ணை பார்த்தால் மண் வளர்ச்சி, நெருப்பை பார்த்தால் நெருப்பை பார்த்ததுன்னா என்ன சொன்னா உருவாக்கும் தன்மை, பலவிதமான செயல்பாடுகளை உருவாக்கக்கூடிய சக்தி அவனுக்கு வந்துடும். காற்றை பார்த்தான் என்று சொன்னால் அவன் சுகத்துக்காக அலைவான். அந்த அந்த இடம் வந்து அது சார்ந்த இடம் வந்து என்ன சொன்னான்னா காற்று என்று சொன்னால் காமம். அப்ப சுகபோகத்தை வந்து அதிகமாக விரும்புவான். நாலாவது பார்வை, நாலாவது பார்வை என்பது மண்மனை. மண்மனை அதாவது பூமி, தோட்டம், துறவு, வீடு, வாசல் தான். ஆனால் எல்லாருக்கும் ஒரே அமைப்புல இருக்குமா? எல்லாருக்கும் ஒரே அமைப்புல இருக்காது இல்லையா? அப்ப அவர் பார்க்கின்ற இடம் வந்து நெருப்பா, மண்ணா, காற்றா, ஜலமா? அப்ப அதுக்கு தக்க அந்த இடத்தை வந்து என்ன சொல்றான்னா அவர் ஆளுமை பவருக்கு வந்து உயர்த்தி விடுவார். நெருப்புனா வந்து என்ன சொன்னான்னா உருவாக்குகின்ற தன்மை அதிகமாக இருக்கும். பலவிதமான உருவாக்குகின்ற தன்மை என்பது நெருப்பை வச்சுதான் பலவிதமான இதை உருவாக்க முடியும். மண்ணை பார்த்தால் பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து என்ன சொல்றான்னா உயர்த்தி பொன், பொருள், பூமிகளை எல்லாம் கொண்டு வந்து வச்சிருவார். காற்றை பார்த்தால் என்ன சொன்னா அவருடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா சுகம் என்று சொல்லக்கூடிய ஒன்று அதிகமா அனுபவிப்பார், அதிகமா அனுபவிப்பார். இப்ப மிதுனத்தை பார்த்தாலோ, துலாத்தை பார்த்தாலோ, கும்பத்தை பார்த்தாலோ, கும்பத்தை பார்த்தாலோ என்னத்தை அனுபவிக்க வச்சிருவான்? அபிலாசையில பூரா அத்தனை அனுபவிச்சு தள்ளிடுவான். 3 என்பது என்னது? சிந்தனை, செயல், சிந்தனை. 7 என்பது என்னது? இணைவு. 11 என்பது சக்சஸ். இதுதான் 3 7 11 என்பது என்ன சொல்றான்னா உறவு சார்ந்த விஷயங்களா தான் இருக்கும். அதாவது காற்றில் மிதனம், மிதனம், துலாம், கும்பம், இது பூரா வந்து என்ன சொன்னான்னா வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா அபிலாசைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய இடம்தான். ஒருத்தனுக்கு சுக்கிரன் வந்து என்ன சொல்றான்னா வந்து கம்யூனிகேஷன், இது 3ஆம் இடம் என்பது கம்யூனிகேஷன். 7ஆம் இடம் என்பது என்ன சொல்றான்னா ஃப்ரெண்டு. 11ஆம் இடம் என்பது என்ன சொன்னா உன்னுடைய முடிவுரை என்று சொல்லக்கூடிய நீ என்னத்தை நினைச்சியோ அதை வந்து என்ன சொன்னான்னா சக்சஸ் பண்ணிடுறதுதான். அவன் சுக்கிரன் வந்து என்ன சொல்றான்னா காற்று ராசியில் இருந்தால் அவனுக்கு வந்து கம்யூனிகேஷனால் அவன் ஒரு விதத்தில் ஏதோ ஒன்று நடத்தி கொண்டே இருப்பான். காற்று என்ன சும்மா உட்காந்துருக்கும்? இருக்காது, போயிட்டே இருக்கும். அப்ப செவ்வாய் 4வது பார்வை பார்க்கின்ற இடங்கள் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா வந்து அந்த நெருப்பு காற்று, நெருப்பு காற்று மண் ஜலம் இதற்கு தக்கன வந்து அந்த வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். 7ஆம் இடத்தை பார்த்தால் 7ஆம் இடம் என்பது எப்பயுமே வந்து சமசப்தம் தான். இரண்டு கைகள் ஒன்றாக இணைவது தான் 7ஆம் இடம். ஏழாவது பார்வை என்ன? 8வது இடம், செவ்வாய் பார்க்கின்ற 8வது இடம் எப்பயுமே வந்து என்ன சொன்னா அந்த இடத்தில் வந்து பயங்கரமான ஆளுமை பவரை பண்ணுவார். ஆளுமை பவர், பங்கு வேணும்டா எனக்கு அப்படிம்பார். 8ஆம் இடம் என்பது பங்கு போடுகின்ற இடம். எப்படி? 8ஆம் இடம் என்பது என்ன? மாங்கல்யம், கலத்திரம், கல்யாணம். அப்ப இதுல 2 பேர் சம்பந்தப்படுவாங்களா? கல்யாணத்துல 2 பேர் சம்பந்தப்படுவாங்க. அப்ப அங்க பங்கு போடுறதுல வந்து என்ன சொன்னா 2 பேருக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது. இது இருக்கின்ற இடங்களை பொறுத்தளவு அது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா 8ஆம் இடம், 8ஆம் இடம் அந்த செவ்வாய் பார்க்கின்ற 8ஆம் இடம் உங்களுடைய லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல 8ஆம் இடமா பாருங்க. எட்டாம் இடம் செவ்வாய் பார்க்கின்ற இடம் உங்களுக்கு லக்கணத்துக்கு எத்தனாம் இடம்னு பாருங்க. அந்த இடத்துல வந்துதான் உங்களுக்கு என்ன சொல்றான்னா வந்து சமநிலைப்பாடு இருக்கணும். சரி வாங்க, ஓகே, சமமா பகிர்ந்து கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கணும். இல்லையா செவ்வாய்க்கு பிடிக்காது.
தன்னுடைய ஆளுமை பவரை செலுத்தி அந்த இடத்தில் வந்து உங்களை பணிய வைத்து விடுவார், பணிய வச்சிருவார். அந்த அளவுக்கு வந்து எட்டாவது பார்வைக்கு வந்து உண்டு. எட்டாம் இடம் என்பது இரண்டு உள்ளங்கள் இணைந்த சமன்பாடு. அங்க என்ன உருவாகுது? அதற்கடுத்து சந்ததிகள் உருவாகக்கூடியதாக இருக்கும். அது எட்டாம் பாவம் என்பது எட்டாம் பாவத்தை பார்த்தால் மட்டுமல்ல, செவ்வாய் பார்க்கின்ற எட்டாம் இடம் நம்மளுடைய லக்கணத்திற்கு எத்தனாம் இடமோ அந்த இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு நிலை இருக்கணும். ஏற்றத்தாழ்வு இருந்தால் என்ன சொல்றான்னா அந்த இடத்துல அந்த ஏற்றத்தாழ்வை உருவாக்குன்றவனுடைய தலையை கொய்து இவர் என்ன செஞ்சிருவாரு, அந்த இடத்துல மேன்மையாக தன்னை வந்து உயர்த்தி காட்டக்கூடிய சக்தியாக இந்த செவ்வாய் வந்து விடுவார். இதனால நீங்க பார்த்துக்கிடணும். ஏன்னா இதெல்லாம் வந்து நான் அனுபவத்துல சொல்றேன். நாலாம் இடம் அவர் பார்க்கறது நாலாம் இடம் என்று சொன்னால் நாலாம் இடம் என்பது குடும்பம், விருத்தி எல்லாமே இருக்கிறது. அந்த விருத்தியில வந்து என்ன சொல்றான்னா வந்து மண்ணாக இருந்தால் ஒரு விருத்தி இருக்கும், காற்றாக இருந்தால் ஒரு விருத்தி இருக்கும், ஜலமாக இருந்தால் ஜலத்திற்குத்தான் எல்லா கட்டங்களில் உள்ள 12 கட்டங்களில் வந்து ஜலராசிக்குத்தான் மதிப்பு மரியாதை எல்லாமே ஜாஸ்தி. ஆமா, ஜலம் இல்லைன்னா என்ன செய்வோம்? தண்ணீர் இல்லைன்னா என்ன பண்ணிடுவோம்? தண்ணீருக்கு தான் பயங்கரமான போர். யாருடைய ஜாதகத்தில் ஜலராசியில் அதிக கிரகம் இருந்தால் அவன் பெரிய யோகத்தை அடைவான். இது யாருக்குமே தெரியாது. பெரிய யோகத்தை அடைஞ்சிருவான். கடகத்திலேயோ சிம்மத்திலேயோ, கடகத்திலேயோ விருச்சிகத்திலேயோ மீனத்திலேயோ கிரகம் இருந்தால் அவன் பயங்கரமான யோகசாலியாக வருவான். கிரகங்கள் இருந்தால். கிரகங்கள் இல்லைன்னா வந்து என்ன சொன்னா அவனுடைய ஆளுமை பவர் கம்மியா தான் இருக்கும். நெருப்பு ராசியில் வந்து அதிகமான கிரகம் இருந்தது என்று சொன்னால் அவன் உருவாக்குகின்ற தன்மையில் வந்து பெரிய கெட்டிக்காரனாக இருப்பான். பொருள் ராசியில் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், கன்னி, மகரத்தில் கிரகம் இருந்தால் அவன் பொருளாதாரத்தில் வந்து அள்ளி குமிப்பவனாக இருப்பான். காற்று ராசியில் வந்து என்ன சொல்றான்னா வந்து அதிகமான கிரகம் இருந்தால் அவன் அபிலாசைகளை பூரா அத்தனை வந்து என்ன சொல்றான்னா அப்பன் பாட்டான். இவன் வந்து இவன் பேர் ரோபோ சங்கர் இருந்தானே, ஐயா நான் 60 ரூபா பாட்டில் இருந்து 60,000 ரூபா பாட்டில் வரைக்கும் வந்து குடிச்சு பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ற மாதிரி அத்தனை அனுப்பிச்சிருவான். எதுல இருந்தா காற்றில் இருந்தால், அதற்கடுத்து ஜலத்தில் இருந்தால் பரிபூரணத்தை அடையும். ஜலத்தில் கிரகம் இருந்தால் அது பரிபூரணத்தை கொடுக்கும். எந்த கட்டமே வந்து என்ன சொன்னா மைனஸ் கட்டம்னு நான் சொல்ல மாட்டேன். நம்ம வந்து அதை வந்து எப்படி பயன்படுத்தணும்னு தெரியும். அப்ப செவ்வாயுடைய பார்வை நாலாம் பார்வையும் சிறப்பானது. லக்கணத்தில் ஒருத்தனுக்கு செவ்வாய் இருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பான் பார்த்தீங்களா, மனைவி மேல வந்து என்ன சொன்னான்னா வந்து அவ்வளவு பற்றா இருப்பான். அடுத்தவட்ட பேசிட்டான வெளுத்து தான், அடுத்தவட்ட பேசிட்டான வெளுத்து தான். அப்ப எவ்வளவு, அதாவது நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவன் நம்ம வந்து அதை வந்து கொச்சைத்தனமாக என் புருஷனை சந்தேகப்படுறான் அப்படிமா? நோ, சந்தேகப்படுதல் என்பது அது சந்தேகம் அல்ல. என்னுடைய பொருளை எவன் ஏற்று பார்த்தாலும் கணத்தில் அடிச்சு போடுவான். லக்கணத்தில் இருக்கிற செவ்வாய், இதுதான் அதோடைய உண்மை. அதனால எல்லா மனிதருமே வந்து என்ன சொன்னா, செவ்வாயுடைய பார்வை 4, 7, 8 பார்வைகள் எட்டாம் இடத்தில் வந்து என்ன சொன்னா அவருக்கு பங்கு வந்து கரெக்டா வந்து சேர்ந்துடணும். எட்டாம் இடம் என்பது பங்கு வாங்க. கணவன் மனைவி சேர்க்கையில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அருமையான ஒத்துழைப்பு கொடுக்கணும். நீ மனம் உடல் இந்த ரெண்டும் வந்து சேர்ந்து வந்து அந்த செயல்பாடுகள் நன்றாக இருந்தால், இது உடலுக்கு மட்டுமல்ல காமத்திற்கு மட்டுமல்ல, அது எந்தெந்த கட்டங்களில் வந்து நமக்கு அந்த பார்வை இப்படி எனக்கெல்லாம் 9ஆம் இடத்துல வந்து 8வது பார்வை போக்குறார். ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் எந்த இடத்துக்கு போனாலும் என்ன சொல்லலாம்னா எனக்கு ஒரு சமமான வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து என்ன சொன்னான்னா, அது இன்னைக்கு மட்டும் இல்லை, அது பிறந்த காலத்திலிருந்தே அது வந்து நடந்துட்டே இருக்கும். எல்லாரும் யோசனை பண்ணுவேன், இந்த ஆளுக்கு மட்டும் இவ்வளவு கவனிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு காரணம் வந்து அவர் 8வது பார்வையாக 9ஆம் இடத்தை பார்த்துடுறாரு. பார்க்கும்போது என்ன சொன்னான்னா தனி மரியாதை எந்த இடத்துக்கு போனாலும் உண்டு. இதெல்லாம் அனுபவிச்சு பார்த்தது. அதே சமயத்துல 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியம்,
9
என்று சொல்லக்கூடிய பாக்கியம் இருக்குல்ல, இன்று வரை வந்து அந்த பாக்கியத்தில் வந்து அது வந்து என்ன சொன்னா மிதுன வீடாக இருக்கிற காரணத்தினால எதுவுமே குறையெல்லாம் கிடையாது.
பார்க்கிறது.
ஏன்னா அதை அனுபவிச்சது தான் சொல்ல முடியும். அப்ப இவ்வளவு தூரத்திற்கு செவ்வாயின் வந்து 4, 7, 10 பார்வை. 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம், சொத்து ஸ்தானம், கற்பு ஸ்தானம். 7ஆம் இடம் என்பது ஒற்றுமை. 8ஆம் இடம் என்பது பங்கு பிரித்தல். அதுல இது இவருடைய செயல்பாடுகள் பூரா எப்படி இருக்கும், அதை நம்ம கவனமா டீல் பண்ணிக்கிட்டோம்னா, இப்ப நம்ம ஜென்ரலா ஒரு இது சொல்றோம், நம்மளுடைய லக்கணத்துக்கு நாலாம், நம்மளுடைய அவர் நின்ற இடத்துல இருந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு, அது நம்மளுடைய லக்கணத்துக்கு என்னது? நம்மளுடைய அவர் நின்ற இடத்துல இருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பாரு, அது வந்து நம்ம லக்கணத்துக்கு என்னது? அதற்கடுத்து என்ன சொன்னா அவர் நின்ற இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை பார்ப்பாரு, நம்ம லக்கணத்துக்கு என்னது?
இதை வந்து என்ன சொல்றான்னா வந்து இப்போ எனக்கெல்லாம் வந்து என்ன சார், 2ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்ப்பார். எந்த அபிலாசைகளையும் வந்து நான் வந்து இன்னைக்கு வரைக்கும் தான் அவர் ஓகே. குழந்தைகள் சார்ந்த விஷயத்திலும் சரி, எல்லாத்துலேயுமே சரி, 5ஆம் இடம் என்பது குழந்தை, 5ஆம் இடம் என்பது அபிலாசை, நான் போடுற பிளானு எல்லாமே வந்து அவர் இன்னைக்கு வரைக்கும் சக்சஸ் பண்ணிடுவார். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஏழாவது பார்வையாக வந்தன என்ன செய்வார்? எதை பார்ப்பார்? விருச்சிகத்தை, ரிஷபத்தை பார்ப்பார். 8ஆம் இடம் அது எனக்கு 8ஆம் இடம். 8ஆம் இடத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா அந்த 8ஆம் இடம் சார்ந்த விஷயத்தில் வந்து இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து எந்த தோல்வியுமே அடைஞ்சது கிடையாது. வாழ்க்கையில் வந்து ஒரு எல்லாமே ஓகே, திருப்தி இருக்கும். 9ஆம் இடம், 9ஆம் இடத்துல வச்சு தான் நான் சாதிச்சதே. ஆன்மீகத்தில் வந்து நான் பேச ஆரம்பி, இப்போ நான் பேசினேன் 3 பார்வைக்கு வந்து இன்னும் 4 நிமிஷத்துல பேசிடலாம்ல. அப்படி வந்து ஒரு பேச வைக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த 2ஆம் இடத்துல இருந்து என்ன சொன்னா 8வது பார்வையா 9ஆம் இடத்தை பார்க்கும்போது ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்லா பேசுவேன். இதற்கு காரணம் அந்த செவ்வாய் தான். அதனால உங்களுக்கும் இதே மாதிரி, எனக்கு இந்த மாதிரி இருக்குது, உங்களுக்கு இந்த மாதிரி இருந்து நீங்களும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.